அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் அளவுள்ள ஒரு அருமையான செம்மண் பூமி தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலைக்கு பக்கமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. செஞ்சேரிமலைந்து ட்ராவல் பண்ணி வர மாதிரி இருந்தால் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே இந்த பூமிக்கு வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். நல்லா ஒரு தார் ரோடு ஃபேஸில் வந்து இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு வந்து வீடியோவோட ஸ்டார்டிங்லேருந்து காமிச்சிக்கிறேன், பார்த்துக்குங்க. இந்த 2 ஏக்கருமே பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டு தான். பிஏபி பாஸ் ஆனால் அந்த லேண்டுக்கு வந்து நமக்கு ப்ளஸ்ஸாக இருக்குது. நம்ம இந்த 2 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் வேணாலும் வாங்கிக்கலாங்க. இல்லை 2 ஏக்கர் சேர்த்து வேணாலும் தாராளமாக வந்து நம்ம வாங்கிக்கலாம். இந்த ஏரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விவசாயம் வந்து நல்லா பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நல்லா ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா அது. உங்களுக்கு வந்து வீடியோவில் பார்த்தா தெரியும், பக்கத்துல எல்லாம் தோப்பு இருக்குது. ப்ளஸ் இந்த லேண்டை ஒட்டியே பார்த்தீங்கன்னா மார்க்கெட் எல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. தக்காளி, மிளகாய் இந்த மாதிரி எல்லாமே எல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த லேண்டை வந்து நம்ம வாங்கினோம்னா நம்ம ஒரு மல்டிபிளாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு தோப்பு பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாங்க. இல்லை ஒரு மார்க்கெட் வெள்ளாமரம் பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வந்து பண்ணிக்கலாம். இல்லை வாங்கி வச்சிருந்தாலுமே பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல ரேட்டுக்கு போகும். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மினிமம் பட்ஜெட்டில் ஒரு 1 ஏக்கர், 1.5 ஏக்கர், 2 ஏக்கர் பாட்டுங்களுக்கு இந்த பூமி வந்து சூப்பராக செட் ஆகும். ஏன்னா உங்களுக்கு அந்த மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து நம்மளுக்கு ரீச் ஆகிடலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தார் ரோடு ஃபேஸ்லேயும் இருக்குது. பிரிச்சும் வந்து வாங்கிக்கலாங்க. இல்லை 2 ஏக்கர் சேர்த்து வேணாலும் நம்ம தாராளமாக வந்து வாங்கிக்கலாங்க. இந்த லேண்டுக்கு லேண்டை சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து 45 லட்சம் ரூபா வந்து சொல்கிறாருங்க. நீங்கள் நேரில் வந்து இந்த பூமி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்து நம்ம ஷார்ட் டைமில் வந்து கிரையம் பண்ணிக்கிறோம் அப்படின்னா நம்ம இதை வந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாம். ஏன்னா இந்த ஏரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து எம்டி லேண்ட் வந்து 50 லட்சம் வரைக்கும் போயிட்டுருக்கு. இது வந்து கொஞ்சம் ரீசனபிளாக தான் சொல்கிறாரு. இந்த லேண்டை நம்ம வாங்கி வச்சுருந்தா கூட போதுங்க. ஒரு ஃபென்சிங் மட்டும் போட்டு வச்சா போதும். நல்ல ஒரு தார் ரோடு ஃபேஸில் ஒரு அருமையான பூமி. ஒரு ஒரு வருஷம் 2 வருஷம் பார்த்திங்கன்னா இது ஒரு நல்ல ரேட்டு போகும். இந்த லேண்டை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதாங்க. நேரில் வாங்க, ஃபீல்டு காமிக்கிறேன்.